Thean Mittai, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல். இந்த வாரம் சரிகமப லிட்டில் சாம்பியன் 4 நிகழ்ச்சியில் RETRO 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 80s சூப்பரான பாடல்கள் பாடி பிள்ளைங்க அசத்துறாங்க அசத்துறாங்க. ப்ரோமோ வெளியாகிருக்கு. இந்த வாரம் சரிகமப நிகழ்ச்சியோட ப்ரோமோ வெளியாகிருக்கு. பிள்ளைங்க அசத்துறாங்க அசத்துறாங்க. ஒரு புள்ள பாடுது, இரவு நிலவு உலகை ரசிக்க நினைத்தது. ஐயா ஐயா, என்னம்மா பாடுதுங்க, என்னம்மா பாடுதுங்க. இன்னொரு புள்ள பாடுது, my name is பில்லா, வாழ்க்கை எல்லாம் நானும் பார்க்காத ஆளில்லே, போகாத ஊரில்லே ஐயா, நல்ல நண்பன் இல்லை என்றால் எங்கு போனாலும் விடமாட்டேன், நானாக தொடமாட்டேன் ஐயா. அதுக்கு நம்ம சீனி சார் சொல்றாரு, அந்த பாட்டு பாடுற பிள்ளைய பார்த்து, நீ பில்லா ஓகே, நான் ரங்கா தெரியுமா உனக்கு அப்படின்னு சீனி சார் படு குஷியாக அந்த பிள்ளைய கேட்குறாரு. பாருங்க பிள்ளைங்க சந்தோஷம், அங்கே பாட்டு பாடி சந்தோஷப்படுறத பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க ஜட்ஜஸ் எல்லாம் கூட. ஒரு புள்ள பாடுது, ரோஜா பூ ஆடி வந்தது. என்ன மாதிரி பாட்டுங்க இதெல்லாம்? காதில் அப்படி தேன் வந்து பாயில. ஐயோ ஐயோ, இன்னொரு பாட்டு, அடாடாடாடா, இன்னொரு பாட்டு பாடுறாங்க பிள்ளைங்க. டிஸ்கோ டிஸ்கோ மன்மத மோகத்திலே, ஏ ஏ ஏ வாலிப ஏக்கத்திலே, ஏங்குது இளமை இன்பம் தரும் புதுமை, வாழட்டும் இனிதாக பா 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 பா. என்ன பாடுறாங்க, கொண்டாட்டமான பாட்டை பசங்க அப்படியே தூள் கலப்பி பாடுறாங்க. இந்த ரெட்ரோ ரவுண்டில் சரிகமப நிகழ்ச்சியில் பிள்ளைங்க அசத்துறாங்க. தவறாமல் எல்லாமே பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. மனசுக்கு எவ்வளோ இதமாக இருக்குது தெரியுமா இந்த குழந்தைங்க பாடுற பாட்டெல்லாம் கேட்டு பாருங்க. இந்த சரிகமப நிகழ்ச்சி இந்த சனிக்கிழமை எப்போ வரும், ஞாயிற்றுக்கிழமை எப்போ வரும் காத்துட்டு இருக்கிற ரசிகர்களே நானும் ஒரு தன்.
theanmittai, இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.